பிள்ளையாருக்கு அரோகரா, வெற்றி விநாயகருக்கு அரோகரா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும், சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன, ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள சொரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக, தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய கொன்றன விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஞான வைராக்கிய விசார சாரஸ்வர, ஞான வைராக்கிய விசார சாரஸ்வர ராகலய நடன பாதாம். நாம பஜன குண கீர்த்தன நவனித, நாம பஜன குண கீர்த்தன நவனித நாயக ஜெய ஜெகநாதா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே.
பிரபோ கணபதே கணபதே கணபதே. பார்வதி பால அபார வாரவர, பார்வதி பால அபார வாரவர, பரம பரம பகவத தரணா, பக்த ஜன குமுத பிரணவ விநாயக, பக்த ஜன குமுத பிரணவ விநாயக, பாவன பரிமள சரணா, பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. பார்வதி பால அபார வாரவர, பார்வதி பால அபார வாரவர, பரம பகவத தரணாம், பக்த ஜன குமுத பிரணவ விநாயக, பக்த ஜன குமுத பிரணவ விநாயக, பாவன பரிமள சரணாம், பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 கணபதே.